அனைவருக்கும் வணக்கம். யுஜிசி நெட் தேர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, ஆத்திக இருத்தலியல்வாதியாக கருதப்படுபவர்களுள் ஒருவர் யார்? Option A Nietzsche, option B Heidegger, option C Sartre, option D Kierkegaard. ஆத்திக இருத்தலியல்வாதியாக கருதப்படுபவர்கள் ஒருவர் யார் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் டி கீர்கேகார்ட். இவரை பற்றி பதிவு பார்க்குறப்போ பாருங்க, ஆத்திக இருத்தலியல் வாதியாக கருதப்படுபவர்கள் ஒருவர் யாருன்னா சோரன் கீர்கேகார்ட். அவர் ஒரு தத்துவ ஞானி மற்றும் சமய அறிஞர் ஆவார். இவர் மதச்சார்பற்ற தத்துவங்களின் மீது விவாதித்தார். குறிப்பாக மனித அனுபவம், நம்பிக்கைகள், தனிமனித சுதந்திரம் மற்றும் ஆன்மீக இருப்பு ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அப்ப இன்னைக்கு நம்ம கேட்கப்பட்ட வினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆத்திக இருத்தலியல் வாதிகள்ல கருதப்படுபவர்கள ஒருவர் யார் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் வந்து கீர்கேகார்ட். நன்றி.